நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பெங்களூர் நெடுஞ்சாலையில் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் அமைந்துள்ள உலகத்திலேயே பெரிய வாராகி கஷேத்திரம், வாராகி கோயில், ஸ்ரீ வாராகி பீடம், த்ரீஸ்தலம் துர்வாசிரமம். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஆதி வாராகி. யாகரிஷி வராக குருஜி அவர்கள் 16 அடி வாராகி அம்மனை இங்கு பிரதிஷ்டை செய்துள்ளார். 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கின்ற பெரியோர்கள் ஒரு பழமொழி கூறுவர். 16 செல்வங்களும் நாம் வாழும்போது நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வங்களாகும். அந்த 16 செல்வங்களும் பெறக்கூடிய கிடைக்கக்கூடிய நபர்களே பாக்கியவான்கள். அவ்வகையில் அந்த 16 செல்வங்களும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஆதிவாராகி 16 அடி வாராகி அம்மனிடம் கிடைக்கும் அளவிற்கு யாகரிஷி வராக குருஜி அவர்கள் இங்கு பிரதிஷ்டை செய்துள்ளார். இக்ஷேத்திரம் வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் அமைந்துள்ளது. வாராகி இப்போ ஒரு 4 வருஷமாக 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வாராகி வாராகி வாராகின்னு எந்த யூடியூப் எடுத்தாலும் எந்த ஃபேஸ்புக் எடுத்தாலும் யார் பார்த்தாலும் வாராகின்றாங்க. வாராகி என்பவர் இப்போதுதான் புது கடவுளா? நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அப்படி இல்லை, சப்த மாதர்களில் ஒருத்தியா? இக்கடவுள் இத்தனை நாள் ஏன் மக்களுக்கு தெரியலை? இப்போ மட்டும் இவ்வளோ வேகமாக கொரோனாக்கு அப்புறம் வாராகியோட அற்புதங்களும் வாராகியோட பவரும் இந்த அளவுக்கு தெரியக்கூடாத காரணம் என்ன? அதுதான் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் கூறுவார். நம் வாராகி அம்மன் பூமி தாய், இக்கலியுக கடவுள் வாராகி அம்மன் தான் இந்த 4 யுகங்களிலேயே முதற்கடவுளாக அவதரித்தவள். இது யாகரிஷி வராக குருஜியின் வாக்கு. ஆம், முதற் கடவுளான வாராகியின் வரலாறை நிறைய பேருக்கு தெரிவதில்லை. அவள் சப்த மாதர்களில் ஒருத்தி அல்லது போர்ப்படை தளபதி, அப்படி இல்லை உக்கர தெய்வம், இரவில் மட்டும்தான் வணங்க வேண்டும். இது போன்று நிறைய கட்டுக்கதைகள் இந்த யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும் வாராகி பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்காமல் எது வேணால் சொல்லின்னு இருப்பாங்க. ஆனால் வாராகி அம்மன் தான் இந்த முதற் கடவுள், பூமி தாய், நம் காக்கும் கடவுள். நம்முடைய யுகங்களில் வந்து நிறைய பிரளயம் நடக்கும். ஒவ்வொரு யுகம் ஒவ்வொரு யுகம் மாறி மாறி நடந்து இப்போ நம்ம கலியுகத்தில் இருக்கோம். கலியுகத்துக்கு முன்னாடி சத்தியுகம். அந்த சக்தி யுகத்தில் வந்து தேவர்கள், அசுரர்கள், நாகர்கள் இது போன்ற அவர்கள் வந்து வசித்து வந்தாங்க. அந்த யுகம் முடிஞ்சதுமே இந்த கலியுகத்தில் மக்கள் வாழ வேண்டும் என்பது கடவுள்களின் வாக்கு. அவர்களுடைய வாக்குக்கிணங்க தேவர்கள் கடவுள்களாகவும் அசுரர்களை அனைவரையும் அழித்தால்தான் இந்த கலியுகத்தில் ஜீவராசிகள், மக்கள், மற்ற ஜீவராசிகள் வாழ முடியும் என்பதற்கு இணங்க கடவுள்களும் தேவர்களும் சேர்ந்து அனைத்து அசுரர்களும் அழிக்கிறார்கள், நாகர்களை அழிக்கிறார்கள். அதன் பின் பிரளயம் ஆகிறது. கடல் பகுதி பூமி பகுதியாகவும், பூமி பகுதி கடல் பகுதியாகவும் பிரளயமாகி, பூமியாக இருந்தப்பட்டது கடலாக மாறுகிறது, கடலாக இருந்தது பூமியாக மாறுகிறது, மொத்தம் அழிஞ்சு போகிறது. அதன் பின் கலியுகம் உருவாகிறது. அந்த கலியுகம் உருவாகும் போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பெருமாள் வராக ரூபம் எடுத்து பூமி விலகியிருந்த பூமியை அதனுடைய கோள்களில் நிலைநிறுத்த வேண்டி அனைத்து கடவுள்களின் சக்திகளும் ஒருங்கிணைத்து வராக ரூபம் எடுக்கிறார். ஏன் வராக ரூபம் எடுக்கணும்? எத்தனையோ ரூபங்கள் இருக்கு. ஏன் காட்டுப்பன்றி ரெண்டு பற்களோடு இருக்கிற வராக ரூபம் ஏன் எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஒரு பந்து, பூமி பந்து உருண்டையாக இருக்கிறது. சாதாரணமாக எடுத்துக்காட்டாக நம்ம விளையாடுற ஒரு பந்தே எடுத்துக்கங்க. ஒரு பந்தை வந்து ஒரு விரல்ல தூக்க முடியுமா? இல்லை ஒரு கையால் தூக்க முடியுமா? ஒரு பெரிய பந்தை தூக்க முடியாது. இப்படி தூக்குனா இந்த பக்கம் நவரும், இந்த பக்கம் தூக்குனா இந்த பக்கம் நவரணும். அப்போது ரெண்டு பக்கமும் இறுக்கமாக பிடிச்சி தூக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரெண்டு பக்கம் ஒரு சப்போர்ட் வேணும். அப்போது அது போல் இருக்கிற ஒரு ரூபம்தான் காட்டுப்பன்றி. அந்த காட்டுப்பன்றியோட இரண்டு பற்களும் நீங்கள் அறிவியல் பூர்வமாக நீங்கள் ஆராய்ந்தீர்களானால் அந்த பற்களை இழுக்க இழுக்க அது நீட்டிக்கொண்டே வருமாம். அந்த அளவுக்கு கடவுள் அதை வந்து படைத்துள்ளார்கள். அது போன்ற வராக ரூபம் எடுத்து அந்த பூமி பந்தை நிலைநிறுத்துவதற்காக தன்னுடைய மூக்கின் மேல் அனைத்து கடவுளோட சக்திகளையும், பிரம்மாவோட சக்தி, சிவனோட சக்தி, விஷ்ணுவோட சக்தி, மற்ற அனைத்து கடவுளோட சக்திகளையும் ஒருங்கிணைந்து அவர் அந்த பூமி பந்தை கொண்டு வந்து நிலைநிறுத்துகிறார். இந்த கலியுகம் பிறக்கிறது. அப்பொழுது தான் கொண்ட சக்திகளை வீணடிக்காமல், ஏன் பெருமாள் வந்து அந்த வராக ரூபம் எடுத்ததுமே திரும்பி அவர் பெருமாளாக வந்து அவருடைய நிஜ ரூபத்திற்கு அவர் போக வேண்டும். அப்பொழுது தன்னுடைய இவ்வளவு சக்திகளையும் தாம் வராக ரூபம் எடுத்த அந்த காட்டுப்பன்றி ரூபம் எடுத்த அந்த ரூபத்திலேயே இருக்கும் பெண் தெய்வமான வாராகி அம்மனிடம் அந்த அனைத்து சக்திகளையும் கொடுத்துவிட்டு அவர் பெருமாளாக மாறுறார். அப்போது இந்த கலியுகம் ஆரம்பிக்கும் போது இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு யுகத்துக்கும் இந்த அம்மாவோட பவர் இருக்கும் பொழுது இந்த அம்மா தான் முதற் கடவுள் என்பது உங்களுக்கு ஆணிபூர்வமாக தெரிய வரும். அப்பொழுது அந்த அம்மா தான் பூமி தாய், அந்த அம்மா தான் முதற் கடவுள். அப்போ அந்த அம்மா எப்போ பிறந்தாங்க, எப்போ வந்து அந்த அம்மாவோட பிறந்த நாள் அப்படியெல்லாம் யாருக்குமே தெரியாது. அந்த அம்மா தான் முதற் கடவுள் என்பது இதுதான் ஒரு சாட்சி. அப்படி இருக்கும்பொழுது சாந்த சொரூபியான அந்த அம்மாவை இப்போ இருக்கிற ஒரு சிலர் அவர் ரௌத்ரி, ருத்ரமான கடவுள், உக்கிரமான கடவுள், அவரை வந்து போர்ப்படை தளபதி, சப்த மாதர்கள் ஒருத்தி அப்படின்ட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அது வந்து மிகவும் தவறு என்பதற்காகவே எங்கள் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் வாராகி யாத்ரா என்று அனைத்து ஊர்களுக்கும் சென்று வாராகியோட அனைத்து நிஜ உண்மைகளையும் அனைத்து பக்தர்களுக்கும் அவர் கூறிக்கொண்டு வருகிறார். அதனுடைய பிரதிபலனாக தான் உலகத்திலேயே மிகப்பெரிய வாராகி கோயில் இந்த வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் அமைய பெற்றுள்ளது. வாராகி என்றவ அந்த பூமி தாய், அந்த அம்மாவோட உத்தரவு இல்லாமையோ அந்த அம்மாவோட அனுகிரகம் இல்லாமையோ அந்த அம்மா கிட்ட வரவே முடியாது. அதுதான் அந்த அம்மாவோட ஸ்பெஷல். மற்ற கடவுளெல்லாம் வந்து நம்ம போய் கும்பிடலாம், போன பிறகு நீங்கள் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பீங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கடவுள் நீ நல்லவனா கெட்டவனான்ட்டு அந்த கடவுள்கள்லாம் ஆராய்ந்து உங்களுக்கு வரம் கொடுப்பார்கள். ஆனால் வாராகி அம்மன் பொறுத்த வரைக்கும் வாராகி உத்தரவு இல்லாமல் வாராகி கோயிலுக்கே வர முடியாது. இதுதான் நிஜம். இது எங்கள் யாகரிஷி வராக குருஜியன் வாக்கு. அப்போது வாராகி கோயிலுக்கு நீங்கள் வர்றீங்கன்னாவே உங்களுக்கு உத்தரவு கிடைச்சதுனால தான் வர்றீங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட நீங்கள் நல்லவனாக இருந்தாலும் அவர் நல்லவராக இருக்குதானே வர வைக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட வந்து நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்குற சன பொழுதில் அந்த அம்மா கொடுப்பா. அதுதான் அந்த அம்மாவோட ராஜதந்திரமும் அந்த அம்மாவோட ஸ்பெஷலும். வாராகியிடம் இருக்கிற சக்தி அதுதான். நீ நல்லவனா தான் இங்கே வர முடியும். நீ கெட்டவனா இருந்தால் அந்த அம்மா கிட்ட கிட்ட சேர்க்காது. நீ இந்த ரோட்லேயே போகலாம் வரலாம், உள்ள வர முடியாது. அந்த அளவுக்கு உண்மையானவள் பூமி தாய், சாந்த சுரூபிணி. தன் குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் முதல்ல வந்து நிற்பா. நம்ம தாய் என்றும், அதாவது ஒரு சின்ன ஒரு பூனை தன் குட்டிகளை ஒரு பெரிய நாய் வந்து துரத்துதுன்னா எவ்வளோ சீறிட்டுன்னு போகும். ஒரு கோழி தன் குஞ்சுகளை வந்து அவ்வளோ பெரிய பருந்து அதை எடுக்கிறதுக்காக வரும்பொழுது அப்போ அந்த கோழி வந்து ருத்ரமாக மாறுறது இல்லையா, ரௌத்ரியாக மாறுறது இல்லையா? அது போல நேரத்தில் தான் தன் பிள்ளைகளுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது பிரச்சனையாகும் போது மட்டும்தான் அந்த அம்மாள் ரௌத்ரியாக தாயுள்ளத்தோடு மாறுவாளே தவிர மற்ற நேரத்தில் அந்த அம்மா சாந்த சொரூபிணி. அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். இங்க பாருங்க, 16 அடி வாராகி அம்மனை யாகரிஷி வராக குருஜி அவர்கள் நிறுவியிருக்கிறார். 16 செல்வங்கள் கிடைச்சா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வேற என்ன வேணும்? வேற எதுவுமே தேவையில்லையே. அப்போ நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும். அப்போ நீங்கள் நல்லவங்களா இருக்கவே தான் இங்கே வர போகிறீங்க. இங்கே வந்து வரம் பெற போகிறீங்க. வரம் வாங்குனதுமே நீங்கள் போய் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க. இது போன்ற சக்தி வாய்ந்த தெய்வம் முதற் கடவுள் இந்த ஆதிவாராகி தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். மற்றவர்கள் சொல்வதில் தீர ஆற வேண்டும். நீங்கள் வரலாற்றை மறைக்கக்கூடாது. இந்த வாராகி அம்மனோட வரலாற்றை உங்களுடைய சுயநலத்துக்காக மறைக்க வேண்டாம். ஒரு பழமொழியே உண்டு, வாராகியிடம் வாதாடாதே என்று. வாராகி பக்தனிடம் வாதாடாதே என்று இருக்கும் பொழுது அந்த பக்தனுக்கே அந்த அளவுக்கு அந்த அம்மா பவர் கொடுத்துருக்குதுன்னா, அப்போ நீங்கள் வாராகி பற்றி தப்பு தப்பாக வந்து நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் சொல்லும்போது அப்போ அந்த அம்மா சும்மா விடுமா உங்களை? விடாது. அதனால் அந்த அம்மா தான் முதற்கடவுள், பூமி தாய், சாந்த சொரூபிணி. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. வாராகியோட ஹிஸ்ட்ரி பற்றி ஏதாவது தெரியணும்னா எங்கள் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் சொல்லிடுற வாரா டிவி யூடியூப் சேனலையும் வேலூர் பக்தி யூடியூப் சேனல் நீங்கள் பாருங்கள். இந்த வாராகி பற்றி வருகிறார்கள், அது மிகவும் ஆபத்து. வாராகி அம்மனிடம் வாதாடக்கூடாது, பக்தனிடமே வாதாடக்கூடாது. அப்போ வாராகியோட நிஜத்தன்மையை மறைப்பதற்காக நீங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக அந்த அம்மனை பயன்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வாராகி அம்மன் மிகவும் சாந்த சுரூபிணி, பூமித்தாய், முதற்கடவுள். அனைத்து கடவுளோட சக்தி இந்த அம்மா கிட்ட இருக்கு. அதனால் நீங்கள் வாராகி அம்மன் கிட்ட வாங்க. ஒரு முறை வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் உள்ள ஸ்ரீ வாராகி பீடம் துர்வாசத்திரத்துக்கு வந்து இங்கே ராஜகணபதி இருக்கிறார், அக்னி வாராகி இருக்கிறாங்க, ஆதிவாராகி, பின்புறம் வந்து முப்பெருந்தேவிகள், ஜலவாராகி, அதே போன்று இங்கு தசன் இருக்கு, குருமார்கள் சிலை இருக்கு. அதை விட மிக பிரம்மாண்டமாக பானலிங்கம், ஒரே சிலையில் சிவனும் சக்தியும் இருக்கிற, குடும்பத்தை ஒற்றுமையோடு வாழ வைக்கிற சிவனும் சக்தியும் இருக்கிறாங்க. இங்கே யாகங்கள் அமாவாசைக்கு, பௌர்ணமிக்கு, ஆயுள் நட்சத்திரத்துக்கு, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இது போன்ற நிகழ்வுகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் தினமும் 500க்கும் மேற்பட்ட நபர்கள் இங்கே அன்னதானம் செய்யப்படுகிறது. ஏது கர்மாவானாலும் அன்னதானத்தால் தொலைத்து விடலாம் யாகரிஷி வராக குருஜி சொல்லுவார். அதே போல் நீங்களும் வந்து அங்கே சர்வீஸ் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் வந்து அன்னதானத்துக்கான உங்களுடைய திருமண நாளிலோ குழந்தைகள் பிறந்த நாளிலோ வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணி தேவையான உதவிகள் பண்ணலாம். இந்த வாய்ப்புகளெல்லாம் யாகரிஷி வராக குருஜிகள் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த இந்த வாராகி கோயிலுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் அம்மனிடம் வரம் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். நீங்கள் எத்தனையோ கோயிலுக்கு சென்றிருப்பீர்கள். ஒரு முறை வந்து இந்த அம்மனை தரிசித்து விட்டு அம்மனிடம் வரம் பெற்று யாகரிஷி வராக குருஜிகளோட ஆசி பெற்று இங்கு அன்னப்பிரசாத சேவையில் கலந்து கொண்டு உங்களுடைய அனைத்து குறைகளும் அம்மனிடம் சொல்லி அதற்கான வரம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாராகி JVR YouTube channel வாயிலாக உங்களை நானும் ஒரு முறை வாராகி அம்மனிடம் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறை அனைவரும் வாருங்கள், அம்மனிடம் வரம் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். நமோ வாராகி, நமோ வராக குருவே சரணம் சரணம்.